வணக்கம் நண்பர்களே, உங்கள் காதலன் வேறொருவரோடு தொடர்பில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு கனவு வந்துட்டே இருக்குதுன்னா அதுக்கு
காதலன் வேறொரு பெண்ணோட தொடர்பில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு அடிக்கடி கனவுல வருதுன்னா கண்டிப்பாக அதுக்கு இதுதாங்க அர்த்தம். அதாவது கனவு அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான ஒன்றா இருக்கலாம். ஆனால் சில நேரங்களில் கனவு பெரும்பாலும் அதோட அர்த்தங்கள்னால நம்ம குழப்பமடைய செய்யுதுங்க. சில புரியாத கனவுகள் உங்களை அச்சமடைய வைக்கலாம், உங்களை குழப்பமும் செய்யலாங்க. அதனால நம்மளுடைய நிம்மதியே போகுதுன்னு கூட சொல்லலாம். சில நேரங்களில் உங்கள் முன்னாள் காதலரை பற்றிய நினைவுகள் கவனமாக கனவாக வரலாம். இல்லைன்னா உங்கள் வாழ்க்கை துணையை பற்றி தவறான வகையில் கனவுகள் வரலாம். இது போன்ற கனவுகள் உங்களை அதிகமாக குழப்பத்துக்கு ஆளாகலாங்க. உங்கள் காதலன் உங்களை ஏமாற்றுவதாக கனவு காண்றீங்க அப்படின்னா கனவுகள் யதார்த்தத்தோட நேரடியான பிரதிபலிப்பு அல்ல. நீங்கள் புரிந்து கொள்ளணும் என்னென்னா, உண்மையில் அது நாம் உணரும் முக்கியமான உணர்ச்சிகள், அனுபவங்களை விளக்குவதற்கான நமது சூழ்நிலைகளை வழியாக்குதுங்க. உங்கள் காதலன் உங்களை ஏமாற்றுவது போல கனவு வந்துச்சுன்னா நீங்கள் மனசில் வச்சுக்க வேண்டியது என்ன விஷயம் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லியிருக்கேங்க. அதாவது உங்கள் கணவன் இல்லைன்னா காதலன் உங்களுக்கு துரோகம் செய்வது போன்ற கனவுகள் வருது அப்படின்னா அடிப்படையாக பாதுகாப்பு இன்மை இல்லைன்னா உறவில் உள்ள நம்பிக்கை சிக்கலில் இருந்து உருவாகலாங்க. இந்த கனவுகள் உங்கள் காதலனோட விசுவாசம் சொல்லி நம்பிக்கைன்னு சொல்லலாம் பற்றி உங்கள் அச்சங்கள் இல்லைன்னா கவலைகளோட வெளிப்படையாக இருக்கலாம். இதுக்கு அவர் உங்களுக்கு துரோகம் செய்கிறார் அப்படின்னு அர்த்தம் இல்லை. ஆனால் கனவு நிச்சயமாக நீங்கள் இங்கே நிச்சயமற்ற உணர்வுகளோட போராடிட்டுருக்கீங்க. அதாவது அவங்கள நம்பலாமா வேண்டாமா, இவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஏதோ ஒரு வித போராட்டத்தோடு இருப்பீங்க. அதே மாதிரி துரோகம் செய்வது போன்ற கனவு காண்பது நீங்கள் ஆழ்ந்த அக்கறை, அதாவது உங்களுடைய மனசில் பார்த்திங்கன்னா ஆழ்ந்த அக்கறை கொண்ட ஒருவரை இழக்க நேரிடும் அப்படின்னு உங்கள் சொந்த அச்சத்தின் காரணமாக நீங்கள் இருக்கலாம். இது உங்கள் சுய மதிப்பு இல்லைன்னா அர்த்தமுள்ள உறவுகளை நீங்கள் திறனை பற்றி உங்கள் கவலைகளை இது பிரதிபலிக்குது அப்படின்னே சொல்லலாங்க. அதே மாதிரி சில சமயங்களில் பார்த்திங்கன்னா தீர்க்கப்படாத மோதல்கள், சிக்கல்களை செயல்படுத்துவதற்கு கனவுகள் நம் மனதில் ஒரு வழியாகவும், உங்கள் உறவில் தகவல் தொடர்பு சிக்கல்கள், தவறான புரிதல் இருந்தால் உங்கள் கூட்டாளரோட இந்த கவலைகளை பற்றி பேசி நீங்கள் தீர்க்கணும் அப்படிங்கிறத உங்கள் கனவு உணர்த்துது உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த திரைப்படங்கள், புத்தகங்கள் இல்லைன்னா உரையாடல் இந்த மாதிரி காரணங்கள்னால கூட கனவுகள் பாதிக்கப்படலாம். துரோகத்தை பற்றிய கனவுகள் இல்லைன்னா விவாதங்களை நீங்கள் சமீபத்தில் சந்திச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அது உங்கள் சொந்த உறவை நேரடியாக வந்து தொடர்பு படுத்தாமல் உங்கள் கனவுகளை வந்து அது தொடர்பு படுத்தக்கூடியதாக இருக்கும். இது உங்கள் கணவன் இல்லைன்னா காதலன் உங்களுக்கு துரோகம் செய்வது போன்ற கனவை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி இந்த கனவு பூர்த்தி செய்யப்படாத உணர்ச்சி தேவைகள் இல்லைன்னா ஆசைகளை முன்னிலைப்படுத்தலாம். உங்கள் உறவில் நீங்கள் புறக்கணிக்கப்பட்டதாகவோ பாராட்டப்பட்டதாகவோ இல்லைன்னா உணர்ச்சி ரீதியாக தொலைவில் இருப்பதாகவோ உணர்ந்தீங்க அப்படின்னா உங்கள் ஆழ் மனதில் இந்த உணர்வுகளை வெளிப்படுத்த உங்கள் கனவு ஒரு வழியாக இருக்கலாம். அதே மாதிரி துரோகத்தை பற்றிய கனவுகள் வந்து சிக்கலான உணர்ச்சியை செயல்படுத்துவதற்கான ஒரு பொறிமுறையாகவும் செயல்படுதுங்க. உங்கள் காதலன் ஏமாற்றுவதை பற்றி கனவு காண்பது அப்படிங்கிறது அந்த மாதிரி சூழ்நிலையில் சாத்தியமான விளைவுகளை ஆராய்வதற்காக உங்கள் மனதில் இருக்கலாம். இது பாதுகாப்பான சூழலில் உங்கள் உணர்வுகளின் மூலம் செயல்பட ஆரம்பித்து விடுதுங்க. அதே மாதிரி வந்து துரோகம் பற்றிய கனவுகள் பெரும்பாலும் குறியீட்டை பயன்படுத்துகிறது அப்படின்னு சொல்லலாம். துரோகத்தின் நேரடி பிரதிபலிப்பு இருப்பதாக உங்கள் கனவு உங்கள் உறவில் மற்ற அம்சங்களை அடையாளப்படுத்தலாம். உதாரணமாக ஏமாற்றுதல், உங்கள் தொடர்பில் உள்ள நம்பிக்கை மீறல், உணர்ச்சி ரீதியான தூரத்தை குறிக்கும். அதனால் உங்களுடைய காதலர்கிட்ட நீங்கள் அமர்ந்து பேசி உங்கள் மனசில் இருக்கிறத தெளிவாக வந்து விளக்கி ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது மூலிமா இந்த மாதிரியான ஒரு மனநிலைமையில இருந்து நீங்கள் வெளிவரதுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்குங்க. ஒரு சிலருக்கு நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும், அதே மாதிரி உங்களுக்கு டைம் தெரிஞ்சுது அப்படின்னா இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன் எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத. உங்களுக்கு அந்த இது தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். நாம் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே பளிச்சிரும். அது நல்ல கனவோ கெட்ட கனவோ. அதுவே வந்துட்டு பகல் கனவு பலிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன் பகல் கனவு பலிக்காது அப்படின்னா, நம்ம ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தால் மட்டும்தான் வரக்கூடிய கனவு நமக்கு ஞாபகத்திலே இருக்கும். அதே மாதிரி அந்த கனவுகளுக்கு நமக்கு வந்து பலிக்கக்கூடியதாகவும் இருக்கும். பகல் நேரத்தில் தூங்கக்கூடியது அப்படின்னு சில பேர்த்துக்கு பலிக்கும். காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ஆழ்நிலை தூக்கத்தில் தூங்குவாங்க. அதனால தான் சில பேர்த்துக்கு பகல் கனவு பலிக்கிறதுக்கான காரணம். சரிங்க, இப்போது அதிகமாக வந்து மாலை நேரத்தில் காணக்கூடிய கனவுகள் தான் பலிக்கும். அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாலை அதாவது இரவு நேரத்தில் 6 to 8:30 மணிக்குள்ளே காணக்கூடிய கனவு ஒரு வருடத்தில் பழிச்சிருங்க. அதுவே இரவு நேரத்தில் 8:30 to 10:30 மணிக்குள்ளே கண்ட கனவு 3 மாதத்தில் பழிச்சிரும். இரவு 10:30 to 1:30 மணிக்குள்ளே நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா ஒரே மாதத்தில் பழிச்சிரும். இரவு 1:30 மணியிலேருந்து 3:30 மணிக்குள்ளே கண்ட கனவு 10 நாட்களில் பழிச்சிரும். விடிய காலை 3:30லேருந்து 6 மணிக்குள்ளே கண்ட கனவு உடனே பழிச்சிரும். ஏன் அதாவது அன்னைக்கே கூட பழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நமக்கு கனவுகள் அப்படிங்கிறது ஒரே மாதிரி எல்லாருக்கும் வரதில்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி கனவுகள் வரும். உங்களுக்கும் கனவுகள் வந்திருக்கு அப்படின்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. என்கிட்ட நீங்கள் நேரடியாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் வந்து முன்னாடியே மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அல்லது WhatsAppல் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில் சொல்லுவாங்க.
நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய இந்த கோர்ஸ் எல்லாமே ஹேண்ட் ரைட்டிங், இங்கிலீஷ் இந்த மாதிரி அனைத்து கோர்ஸுகளுமே நம்ம வீடியோவாக பதிவிட்டுட்ருக்கோம். அந்த சேனலோனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள்.
நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய கனவுகளை என்கிட்ட நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மொபைல் நம்பருக்கு WhatsAppல் ஹாய்னு சென்ட் பண்ணுங்கள். கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருக்கிறவங்க கூட அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணுறது மூலிமா நம்ம எப்போ லைவ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.